Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நாம் அந்த மகா பெரியவரின் அற்புதமான பல அற்புதங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ இந்த எபிசோடில் முக்கியமாக ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது மகா பெரியவா வந்து தன்னுடைய பக்தன் ஒருவருக்கு அவருடைய சந்தேகத்தை எவ்வாறு போக்கி வைத்தார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரி, நம்ம திரும்ப திரும்ப அற்புதங்கள் அந்த மாதிரி பார்க்காம நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி அவர் சொன்ன அறிவுரைகளும் பார்க்கலாம், அவர் சொன்ன நிறைய முக்கியமான விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வரிசையில் இந்த சந்தேக நிவர்த்தி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது குளித்தலை சங்கரன் அப்படின்னு ஒரு பையன் மகாபெரிவா மேலே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பக்தி அந்த பையனுக்கு. சின்ன வயசுலேருந்து அந்த பையனோட சின்ன வயசுலேருந்து அந்த பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு. அவன் பிறந்ததுலேருந்தே மகாபெரிவா மேலே வந்து அவ்வளோ பக்தி அந்த பையனுக்கு. அதாவது அவ அவ தாத்தா அவ அப்பா எல்லாருமே வந்து மகாபெரிவா மேலே பக்தியாக இருக்கிறதுனால குழந்தைக்கும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவனுக்கு காஞ்சி மடத்தில் தான் பூணல் போட்டுது. அப்படி அது அந்த ஆரம்ப காலத்திலிருந்தே ரொம்ப ரொம்ப பக்தி அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த குழந்தை போக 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 நல்ல பக்தியாகி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த குழந்தை வந்து தன்னுடைய பர்த்டே அப்படின்னா வந்து எங்கே வெளியே போகலாம் அப்படின்னு அவங்க அப்பா கேட்டாருன்னா, அப்பா நம்ம போய் பெரியவாளை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவானா. அவ்வளோ ஒரு பக்தி அந்த குழந்தைக்கு. சரி, பர்த்டேக்கும் போய் பெரியவாளை பார்ப்பாளா, தீபாவளிக்கும் காஞ்சி மடத்துக்கு போவா. இந்த மாதிரி வந்து என்ன ஒரு விசேஷம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம் வருது, ஒரு சந்தோஷமான தருணம் இருக்குது அப்படின்னா அந்த சந்தோஷமான தருணத்தை பெரியவாளோட தான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த குழந்தைக்கு அவ்வளோ பக்தி. அவன் பெரியவாள்கிட்ட போய் எப்பப்போ பெரியவாள்கிட்ட போய் விளையாட்டாக பேசிட்டு இருப்பானா, பெரியவா உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு ஸ்கூலில் நான் இப்படி பண்ணேன் அப்படின்வானா. இவனும் சிரிப்பானா, பெரியவாளும் சிரிப்பாளாம். அதை பார்த்து இந்த அப்பா அம்மாவுக்கு ஆச்சரியமா இருக்குமா, இல்லை பெரியவாளும் குழந்தை மாதிரி இவன் கூட விளையாடுறாளே அப்படின்னு. ஏன்னா அந்த ம அந்த மகானை பற்றி தெரியுமே, அந்த உமாச்சி தாத்தான்னு தான் சொல்லுவா குழந்தைங்க எல்லாரும். ஸோ அது தெய்வத்திற்கு தெய்வம், குழந்தைக்கு குழந்தை, அப்பேற்பட்ட ஒரு மகான் அந்த மகான். அதாவது அப்படி இருக்கிற போது இந்த பையன் வந்து இந்த பையனுக்கு ஒரு முப்பது வயசு ஆயிடுது சங்கரனுக்கு.
அப்போ சங்கரனுக்கு முப்பது வயசு ஆன உடனே சங்கரனுக்கு டெய்லி ஒரு கவலை, நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான். ஆற்றுல வந்து அப்பா அம்மா வந்து சொல்லிகிட்டே இருக்கா, கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறா, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான். ஏதோ ஒரு கவலையிலே இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக, ஒரு அஞ்சு வருஷமா ஏதோ ஒரு கவலையில இருக்கான். என்னடா இவன் ஏதோ ஒரு கவலையிலே இருக்கா, என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சு சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்னு உங்க வீட்டில் கேட்குறாங்க. உத்தியோகம் பண்ண, அதாவது வேலை பண்ணுற இடத்துல ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஃபிசிக்கலாக ஏதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனையா, இல்லை மனசில் ஏதாவது ப்ராப்ளமா, கல்யாணம் ஆகலையேன்னு ஏதாவது வருத்தப்படுறியா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதனால தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறியா, இப்படி இப்படின்னு அவளும் கேட்காத கேள்வி கிடையாது பெத்தவாளும். ஆனால் இந்த பையன் வந்து சொல்லவே இல்லை, என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். ஆனால் ஒரு அஞ்சு வருஷமாக இவன் லைஃப்பில் வந்து இவன் டவுனாகவே இருக்கான், ஒரு கவலையிலே இருக்கான். அப்போ வந்து ஒரு நாள் இவனுக்கு வந்து ஒரு யோஜனை, சரி நம்ம எதுவாக இருந்தாலும் பெரியவாள்கிட்ட தான் போவோம், நம்ம சந்தோஷம் இருந்தால் பெரியவாள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைப்போம், நம்மளுக்கு சோகமாக இருக்குல்ல, நம்ம ஏன் பெரியவாள்கிட்ட போய் இதை ஷேர் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து மடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா சொல்லுவா, சரி நாங்களும் வரோம், எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து இவன் என்ன சொல்கிறான், இல்லை இல்லை நீங்களாம் வர வேண்டாம், நான் மட்டும் பெரியவாளை போய் தனியாக போய் பார்க்கணும். உடனே இவாளுக்கு மனசுல இருந்தது, பத்தியா அப்போ எங்கள்கிட்ட ஏதோ மறைக்கிறல்ல, ஏன் எங்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்றா. இல்லை இல்லை இந்த பிரச்சனை யாராலையும் தீர்க்க முடியாது, இது வந்து பெரியவாளால் மட்டும்தான் தீர்க்க முடியும், நான் பெரியவாள்கிட்ட போய் சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவாளுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது ஊர்ஜிதமாயிடுது. அதாவது என்னன்னே தெரியாமல் இருந்தவாளுக்கு ஓகே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சரி அவன் பெரியவாள்கிட்ட போகிறான், கண்டிப்பாக பெரியவாளுக்கு அதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவுக்கு ஒரு தைரியம் வந்துடுறது. ஓகே, இவர் இந்த சங்கரன் வந்து கிளம்புறான் மடத்துக்கு. நேராக கிளம்பி, அதாவது இவனுடைய ஊர் வந்து குளித்தலை, திருச்சிக்கு பக்கத்தில் குளித்தலைன்னு ஒரு ஊர். அந்த ஊர்லேருந்து கிளம்புறான் மடத்துக்கு, காஞ்சி மடத்துக்கு போயாச்சு. போன உடனே அங்கே போய் பார்த்தா நல்ல கூட்டம். ஆனால் அந்த கூட்டத்துலேயும் வந்து எந்த விதமான ஒரு சத்தமும் கிடையாது, ஒரு சலசலப்பு கிடையாது. ஏன்னா எல்லா பக்தரும் வந்து ஆனால் அனாவசிய பேச்சு இல்லை, பெரியவாளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் ஸ்ரத்தையாக பக்தியோடு நின்றுட்டு இருக்கா அந்த கூட்டத்தில். அந்த கூட்டத்தில் இவனும் போய் நிற்கிறான். எல்லாரும் வந்து ஒரே ஒரு நாமாவளி மட்டும் கேட்டுகிட்டே இருக்கு, அரகர சங்கர ஜெய் ஜெய் சங்கர மட்டும் கேட்டுகிட்டே இருக்கு. இந்த பையனும் போய் அரகர சங்கர ஜெய் ஜெய் சங்கரன் பாடிட்டே இருக்கான். கூட கூட பாடிட்டே இருக்கும்போது எல்லாருக்கும் இந்த பையனை பார்த்து ஒரு பயங்கரமான ஒரு வியப்பு. ஏன் அப்படின்னா அந்த பையனோட லுக் அந்த மாதிரி.
அதாவது பயங்கர தேஜஸாக இருப்பானாம் அந்த பையன். அந்த பையன் ரொம்ப தேஜஸாக ஜம்முன்னு பட்ட பட்டியாக விபூதி இட்டுண்டு, உடம்பு பூரா விபூதி இட்டுண்டு, நெத்தியில் குங்குமம் இட்டுண்டு, சந்தனம் இட்டுண்டு, முடி பார்த்தோம்னா எண்ணெய் தேய்ச்சி வழிச்சு வாரிண்டு, பின்னாடி ஒரு குடுமி, அழகாக ஒரு பஞ்சகஜம், இந்த மாதிரி நல்லா பளிச்சிடும் ஒரு தோற்றத்தில், கழுத்தில் வந்து ஒரு ருத்ராட்சம், இந்த மாதிரி ஜம்முன்னு பளிச்சிடும் தோ தோற்றத்தில் அந்த பையன் இருந்தானாம். அப்போ இருந்த உடனே அவனை பார்க்கும்போது எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். போய் எல்லாரும் இந்த பையனை பார்க்குறான். இந்த பையன் முன்னாடி போயிட்டே இருக்கான். இந்த பையனுக்கு வந்து எதுவுமே ஞாபகம் இல்லை. பெரியவா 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 அரகர சங்கர ஜெய் ஜெய் சங்கரன் இவன் பாட்டுக்கு சொல்லின்னு போயிட்டே இருக்கான். நேராக போயிட்டான். பெரியவா பக்கத்தில் போயாச்சு. பெரியவாளை தரிசனம் பண்ணியாச்சு. பெரியவா பார்த்த உடனே, யாரு குளித்தலை சங்கரனா அப்படின்னு கேட்டாராம். ஆமாம் பெரியவா அப்படின்னாராம். உட்காரு உட்காரு, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, ஏன் வரதே இல்லை அப்படின்னாராம். இல்லை பெரியவா ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாராம். ஏ பிரச்சனையா? நினச்சேன். சரி உனக்கு முப்பது வயசு இருக்குமோ இல்லையோ அப்படின்னு கேட்டாராம் பெரியவா. பக் பக்தர்கள்லாம் பக்கத்தில் இருக்கா, பயங்கர ஷாக் அவளுக்கெல்லாம், என்ன பெரியவா வந்து இவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக அந்த பையனோட பேசுகிறா அப்படின்னு. அப்போ வந்து இவர் கேட்டாராம், உனக்கு முப்பது வயசு இருக்குமோ இல்லையோ அப்படின்னாரு. ஆ ஆமாம் பெரியவா, கரெக்டாக முப்பது முடிஞ்சிடுத்து, கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் உத்தேசம் இல்லை அப்படின்னாராம். இல்லை பெரியவா, கல்யாணம்லாம் சரிப்பட்டு வராது. ஏன் அப்படின்னாராம். உத்தியோகம் ஏதாவது சரியில்லையா அப்படின்னாராம். இல்லை பெரியவா அதெல்லாம் சரிதான், எனக்கு ஏதோ மனசில் வந்து நான் இப்படியே இருந்துடலான் இருக்கேன். உடனே சிரிச்சாராம் பெரியவா. வந்து தனக்குரிய சிரிப்பை ஒன்று சிரிச்சுட்டு, அப்படியா சரி பார்ப்போம், அதுவும் எத்தனை வருஷம்னு பார்ப்போம், சரி நீ ஏதாவது விஷயம்னா தானே வருவ, இப்போ என்ன விஷயம் சொல்லு அப்படின்னாராம். அப்போது சொன்னாராம், ஆமாம் பெரியவா, எனக்கு வந்து ஒரு பெரிய குறையில நான் இருக்கேன், என்னை வந்து அந்த குறையிலேருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னார். சரி என்ன குறை அப்படின்னாராம். பெரியவா எனக்கு வந்து ஞானம் வந்துருத்தா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல, அதை வந்து நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னானா. உடனே பெரியவா வந்து வேடிக்கையாக பார்த்தாராம், ஞானம் வந்துருத்தா இல்லையான்னு தெரியல, நீங்கள் தான் சொல்லணுமா, எனக்கு புரியலையே நீ கேட்கறது அப்படின்னாராம். அவருக்கு புரிஞ்சிருக்கும், ஆனாலும் அவர் இவனை டீட்டெயிலாக சொல்ல சொல்லி கேட்குறாரு, ஏன்னா இவனுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு பார்க்கலான்ட்டு. இவர் சொல்றாராம், இல்லை பெரியவா, ஜபம் பண்ணா ஞானம் வரும்னு சொல்லுவா, நம்மளை அறியாமே நமக்குள்ள பல மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லுவா, அந்த மாற்றங்கள் எனக்குள்ள வந்துருத்தான்னு எனக்கு தெரியல, அது வந்துருத்தா இல்லையா நீங்க தான் சொல்லணும், இதுதான் என்னுடைய சந்தேகம் அப்படின்னா. ஏப்பா இதுவா சந்தேகம், இதுக்காகவா போட்டு அப்பா அம்மாவா அஞ்சு வருஷமா நீ உலுக்கின்னு இருந்த அப்படின்னாராம். பெரியவா அஞ்சு வருஷமான்னு உங்களுக்கு எப்படி பெரியவா தெரியும்? எதுவும் பேச வேண்டாம், சரி, உனக்கு இதுதான் சந்தேகமா? இதை நான் தீர்த்து வச்சா உனக்கு ஓகேவா? நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டார். கல்யாணமா பெரியவா, கல்யாணத்தை பற்றிலாம் நான் யோசிக்கவே இல்லை, என்னுடைய சந்தேகத்தை நீங்கள் தீர்த்து வச்சா போதும். சரி, உன்னுடைய சந்தேகம் என்ன? ஜெபம் பண்ணிட்டு இருக்க, அந்த ஜெபத்தால் உனக்கு ஏதாவது ஞானம் வந்துதா, உனக்குள்ளே ஏதாவது மாற்றங்கள் இருந்துதான் தெரியணும் இல்லையா? சரி, நான் தீர்த்து வைக்கிறேன், அதுக்கு ஒரு கதை இருக்குது அப்படின்னு ஒரு கதையை ஆரம்பிச்சாராம். அது என்ன கதை, பெரியவா அந்த சந்தேகத்தை எப்படி தீர்த்து வச்சார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பெரியவா சரணம்.